நந்தியாரே நந்தியாரே நலம் புரிய வந்த நந்தியாரே நந்தியாரே தோஷங்கள் போக்கிடும் நந்தியாரே, உன்னை தொட்டு வணங்க வந்தோமடா நந்தியாரே. காளையாரே காளையாரே அற்புத எங்கள் அப்பனும் அம்மை அப்பரும் வரும் காளையாரே நந்தியாரே நந்தியாரே மகாதேவன் அமர்ந்து சக்தி தேவி அமர்ந்து வரும் மகாதேவன் சக்தி தேவி அம்மையப்பர் அமர்ந்து வரும் நந்தியாரே. அப்பா உன்னை போற்ற வந்தோம், அப்பா உன்னை புகழ வந்தோம், அப்பா உன்னை போற்ற வந்தோம், அப்பா உன்னை புகழ வந்தோம். நாள்தோறும் வாழ்வினிலே நலம் புரிய வந்தவரே, நாள்தோறும் எங்கள் வாழ்வினிலே நலம் புரிய வந்தவரே, எங்கள் துயர் தீர்க்கும் அன்னையே வந்து அமர்ந்த அம்மையப்பர் வந்த நந்தியாரே, வாகனமாய் வந்தாயே தேரோட்டி வந்தாயே, அப்பா உன்னை வணங்க வந்தோம், தோஷங்கள் போக்கிடுவாய், எங்கள் துன்பங்கள் போக்கிடுவாய், தடைகளையும் அகற்றிடுவாய். நந்தியாரே நந்தியாரே நாட்டம் உள்ள நந்தியாரே, நாடும் தேசமும் உன்னை வணங்கிடுமே நந்தியாரே, நாள்தோறும் நலம் புரிய வந்தவரே நந்தியாரே, எங்கள் ஈசன் சக்தி அமர்ந்து வரும் நந்தியாரே, உன்னை போற்றுகின்றோம் அப்பா நந்தியாரே, எங்கள் வாழ்வை காத்து அருள வேண்டுகின்றோம் அப்பா நந்தியாரே நந்தியாரே நாட்டமுள்ள நந்தியாரே. பெருமானே போற்றி, இறைவா போற்றி, அன்னையே போற்றி, ஆதிசக்தியே போற்றி, அம்மையப்பரே போற்றி. என்னாலும் எங்கள் துயர் தீர்க்கும் பிரதோஷ காலத்தினிலே எங்களை காத்திடும் அம்மையப்பரே போற்றி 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 போற்றி. தீராத துயர் தீர்க்கும் சகல தோஷங்கள் தீர்க்கும் பிரதோஷ வழிபாடு செய்து மகிழ்வோம் அப்பா எம்பெருமானே சக்தி தாயாரே. அரகர மகாதேவா அரகர மகாதேவா சிவபெருமானே, எங்கள் துயர் தீர்க்கும் அன்புநாதனே, எங்கள் அப்பனே ஆரூரனே நடராஜ பெருமானே, எங்கள் துயர் தீர்க்க பிரதோஷ வழிபாடும் நீ ஏற்று எங்கள் துயர் தீர்க்க வந்த ஐயனே சிவபெருமானே போற்றி போற்றி. அரகர மகாதேவா போற்றி போற்றி. அம்மையப்பரே போற்றி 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 போற்றி. பிரதோஷ காலம் இது பொல்லாத பொல்லாத வாழ்வும் எங்களை விட்டு விலக நல்வாழ்வு நல்வாழ்வு எங்களை வந்து சேர்ந்திட நாளும் உம்மை தொழுவோம். உமையே உமையின் துணையே அர்த்தநாரீஸ்வரா சிவபெருமானே அரகர மகாதேவனே துயர் தீர்த்து துணையாக எங்களுக்கு வந்தருள்வாய் எங்கள் அன்பு நாதனே எங்கள் அப்பனே சிவபெருமானே சக்தியே அம்மையப்பருக்கு போற்றி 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 போற்றி. பார்வதி பதையே நமக. அரகர மகாதேவா நமக. பார்வதி பதையே நமக. அரகர மகாதேவா நமக. பார்வதி பதையே நமக.